உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நகருக்கு போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த நெகிழி பை எனக்கு கீழே கிடச்சிதுய்யா. இதே போல் ஒரு பத்து கட்டுக்கிட்ட கீழே கிடச்சிது. எப்படியும் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பை செய்யலாம் போல இருக்குது. சட்டுன்னு ஒரு யோசனை பண்ணுது, சரி கீழே கிடக்கிறது அது வீணாக தான் போக போகுது, எங்கன்னா தான் மக்கியும் போகாது அப்படின்னால அதை எடுத்துகிட்டு வந்து இந்த மிஷின் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்துட்டு சரி நம்ம வந்து மரக்கன்றுகள் விதைகள் போட்டு உருவாக்கின்னு இருக்கிறோம், நமக்கு அதை பயனுள்ளதாக ஆக்கணுமே அப்படின்ட்டு இந்த பாருங்க. இப்போ இந்த நர்சரி பையை நானே எனக்கு தேவையான பையை நானே உருவிக்கிறேன், உருவாக்கிக்கிறேன். பணம் கொடுத்து வாங்குகிறோம், அது ரெண்டாவது பட்சம். எனக்கு பாருங்க, அவ்வளோதான் சிம்பிளாக. எதிர்காலத்தில் எப்படி இருக்குன்னு தெரியாது. சப்போஸ் நம்ம நண்பர்கள் இலவசமாக விதைகள் போட்டு மரக்கன்றுகளை யார் பற்று அதிகமாக வச்சு வளர்க்குறாங்களோ என் மனசுக்கு அது தெரியும், இவங்க மரக்கன்றுகளை உண்மையாக நேசித்து வளர்க்குறாங்க அப்படின்ட்டு. அதுபோல் தெரிஞ்சவங்களுக்கு இந்த நர்சரி பையை நானே உருவாக்கி என் மனதார நம்ம எழில் வனம் அறக்கட்டளை, என்னுடைய பையனின் நினைவாக நான் தொடங்கப்பட்ட எழில் வனம் அறக்கட்டளை நினைவாக அவங்களுக்கு நான் விலையில்லாமல் கொடுப்பேன் மனதார. நன்றி, வணக்கம்.